Hi, I am Doctor Ranjitha. இன்னைக்கு வந்து வாய்ப்புண் வயிற்று புண் இது ரெண்டுத்துக்குமே வந்து உணவு முறை என்னென்ன சாப்பிடலான்றதை பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஹைலி ரெக்கமெண்டடா வந்து ஒரு உணவு சொல்லுவேன் அப்படின்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் தாங்க ஒரு கட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம் கொய்யாப்பழம். செகண்ட் வந்து தயிர். தயிர் வந்து it's ப்ரோபயோட்டிக்ன்றதுனால உங்க வயிறுக்கு வந்து ஒரு அமிர்தம் நீங்க கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரோபயோட்டிக் வந்து உங்க கட் ஹெல்த்தை வந்து சூப்பரா மெயின்டைன் பண்ணும். ஸோ செகண்ட் வந்து தயிர். மூணாவது வந்து வாழைப்பழம், மாதுளைப்பழம், ஆப்பிள்,
மணத்தக்காளி கீரை, அகத்திக்கீரை இது ரெண்டுமே வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கு சூப்பராக கேட்கும்.
வெள்ளரிக்காய், தர்பூசணி. தர்பூசணியில வந்து லைகோபின் இருக்கிறதுனால உங்களோட இன்ஃப்ளமேஷன்ல இருந்து உங்களோட வயிற்று புண்ணுல இருந்து எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ரொம்ப நல்லது. தேங்காய் பால், தேன், கேரட், அப்புறம் பெரிஸ், ராஸ்பெரி, திராட்சை இதெல்லாமே நீங்க வந்து சாப்பிடலாம். லெமன் வந்து மோஸ்ட் ஆஃப் நிறைய அல்சர் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து செட் ஆக மாட்டேங்குது. ஸோ லெமன் வந்து நீங்க கன்சியூம் பண்ணலாம், பட் வெறும் வயிற்றுல கன்சியூம் பண்ண வேணாம். ஆஃப்டர் ஃபுட் வந்து நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். வேற என்ன நீங்க அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டீ, காஃபி சுத்தமா அறவே கூடாது. ஆல்கஹால் நோ, சுத்தமா வந்து பிக் நோ. காரமான உணவுகள் நீங்க வேற வழி இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். காரமான உணவுகள் சாப்பிட வேணாம். பேக்கட் ஐட்டம்ஸ் சாப்பிட வேணாம். ஃப்ரைட் ஐட்டம்ஸ் சாப்பிட வேண்டாம்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்.
வேண்டாம். என்னங்க டாக்டர் இதெல்லாம் சாப்பிட வேணாம்னு சொல்றீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சாப்பிட்றதா இருந்தா ரொம்ப கம்மி குவான்டிட்டியில சாப்பிட்டுக்கோங்க, நிறைய சாப்பிட வேண்டாம். ஸோ இதெல்லாம் தாங்க வாய்ப்புண்ணுக்கும் வயிற்று புண்ணுக்குமான ஒரு உணவு முறை. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பா சரியாகும். Thank you.